ஒரு தடவை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சைக்கிள் சின்னம் கிடைக்காம தான் ரெட்டலையிலே ஐயா ஜி.கே. வாசன் போட்டிட்டார். மாம்பழ சின்னமும் அங்கீகரிக்கப்படல, இந்த கட்சியெல்லாம் அங்கீகரிக்கப்படலை. ஆனால் உங்களோட கூட்டணி வச்சோன்னா அந்த சின்னம் அவங்கவுங்களுக்கு கிடைக்குது எப்படி? அப்போ அந்த ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வுங்கிறது போய் ஒரு இந்திய கட்சின்னு சொல்லி அவனுக்கு கொடுத்தீங்க, அவன் எங்கேயுமே போட்டி இல்லையே, ஏன் கொடுத்தீங்க? அந்த கட்சி அந்த சின்னத்தை என்னுடைய சின்னத்தை எடுத்து இங்கே சுயேட்சைகளுக்கு கொடுக்க காரணம் என்ன? சுயேட்சையை கொடுத்தீங்க, ஏன் சின்னத்துக்கு கீழே கீழே வைக்க பக்கத்தில் பக்கத்தில் வைக்க காரணம் என்ன? சரி, எனக்கு ஒரு மைக்கை கொடுத்தீங்க, அதை மக்கள்கிட்ட நான் கொண்டு போயிட்டேன். ஆனால் வாக்கு பெட்டியில் மைக் மாதிரி வைக்காம கீழே 5-6 பொத்தானை வச்சு சீப்பு போல கட்டிட்டீங்க. எவ்வளவு இடையூற ஒரு மகன் சந்திக்கிறதுன்னு பாருங்க. அது அந்த சின்னம் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு. இதுக்குள்ள 36 லட்சம் பேர் எங்களை தேடுறாங்க அப்படிங்கிறது அது இந்திய தேர்தலுக்கு அது ஒரு மாறுதல், அது ஒரு புரட்சி, ஆங்கிலத்தில் சொன்ன ரெவல்யூஷன் தான். அதனால அது புதிய இந்த வாக்கை சிதைக்கிறது. எங்க கோட்பாடு உங்களுக்கு தெரியும். நாங்க வந்தா இப்படிதான் ஆட்சி செய்வோம், நாங்க வந்தா இப்படி. பாடமொழி தமிழ் அல்ல, பயிற்று மொழி தமிழ். எங்களுக்கு வந்து வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டப்படுகிற தற்சார்பு பசுமை பொருளாதாரம் தான். சாராய பொருளாதாரம் இல்லை, வர்த்தக பொருளாதாரம் இல்லை. முதலாளிகளின் வளர்ச்சி நாட்டின் வளர்ச்சியின் கட்டமைக்க நாங்க தயாரா இல்லை. வெறும் நகர்ப்புற வளர்ச்சியை மட்டும் காட்டி அதான் வளர்ச்சின்னு சொல்ல, நாங்க சிற்றூர்களின் வளர்ச்சியும் ஒன்றாக சேர்த்தெடுத்தா தான் தேசத்தை சமூகத்தில் வளர்த்தெடுக்க முடியுங்கிற கோட்பாடு கொண்டவங்க. அப்படி ஒரு மாற்று தத்துவத்தை ஒவ்வொன்றுக்கும் சொல்லி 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 கட்டமைக்கிறது நாங்கள் தான். இந்த கருத்தில ஏற்கிறவங்க தான் என்னுடைய வாக்காளர்கள். அதனால இதை யாரும் சிதைக்க முடியாது. இப்போ ஒரு கட்சி வருதுன்னா அவங்க அந்த கட்சி என்ன கோட்பாடை வைக்குதோ அந்த கோட்பாட்டை ஏற்கிறவர்களாக வாக்கு செலுத்த முடியுமே ஒழிய, மற்றபடி அந்த வாக்கை சரிக்கிறது, ஓட்டை பிரிப்பீங்க. நான் கூட கேட்பேன், ஓட்டை ஏன் அப்படி ஓட்டா போட்டா பிரிக்கிறோம்னா அவ்வளோ பலகீனமா ஓட்டை போட்டு வச்சிருக்கா, அவன் காங்கிரீட் சுவரை வச்சிருங்க, நாங்கள் வேணா பிரிக்காம போயிடுறோம் அப்படின்னு. அது சும்மா, அதெல்லாம் யார் ஓட்டையும் யாரும் பிரிக்கிறது இல்லை.
மதுவுக்கு எதிரான உங்களுடைய முன்னெடுப்பு அதிகமாக இருக்குது. இப்போ அக்டோபர் 2ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் சார்பில் மது ஒழிப்பு மாநாடு வச்சிருக்காங்க. அதில் நாம் தமிழர் கட்சி சார்பாக பங்கேற்பாங்களா?
அதான் அண்ணன் கூப்பிடல, நாங்கள் பங்கேற்கிறதுல எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை,
அழைப்பு வரும் பட்சத்தில்
அது பங்கேற்போம், அதுல ஒன்றும் இல்லை. அது கேள்வி, சில கேள்வி எங்க அண்ணன்ட்ட கேட்க வேண்டியது இருக்குல்ல, எங்க அண்ணன்ட்ட எங்க ஐயாட்டையும். நீங்க ரெண்டு பேரும் தான் என்னை வளர்த்தீங்க. நாங்கள் உங்க ரெண்டு பேரும் கூட நான் நீண்ட காலம் வேலை செஞ்சிருக்கேன், பல இருந்திருக்கேன். இந்த அரசியலை எனக்கு கற்பிச்சது யார்? உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இவங்க ரெண்டு பேர் தான், எங்க ஐயாவும் எங்க அண்ணன் தான். என் போக்கு திசை மாறி இந்த கட்சியிலிருந்து விலகி போறது காரணம், இந்த அரசியலை உறுதியாக செய்ய காரணம் என்னுடைய தலைவர். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப 2008 அவரை சந்திக்கிறது வரைக்கும் என்னுடைய அரசியல் வேற, அப்புறம் அதுக்கப்புறம். ஆனா இதையெல்லாம் எனக்கு முன்னாடி நான் பேசுற அரசியலை பேசி இந்த நிலத்துல இந்த அரசியலை விதைச்சது யார்? ரெண்டு பேரும் தான். எங்க ஐயாவுக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறது எங்க ஐயா கோட்பாடு. அதுதான் எங்க அண்ணனுக்கும்.
மதுவை ஒழிச்சிடணும் அப்படின்னு. நீங்க அதிகமா உழைக்கும் மக்கள் குடிக்கிறது யாருன்னு தெரியும். அதிகமா படையாச்சி பறையர் தான். வட மாவட்டத்தில் ரெண்டு சமூகம் தான், ரெண்டு பேரும் நம்ம பிள்ளைய தான் குடிக்கிறாங்க. இதுல தடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு, ரெண்டு பேருமே தெரியும். ஆனா ஒரே ஒரு இது, மதுக்கடையை மூடுறது யார்? சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறது யார்? அவங்களோட அந்த கட்சியோட தான் கூட்டணின்னு எங்க ஐயாவும் சொல்லலை, எங்க அண்ணனும் சொல்லலையே. திரும்பி எவன் எடுக்க மாட்டானோ, எவன் சாராய கடையை மூட மாட்டானோ அவனோடய போய் நம்ம தேர்தல் உடன்பாடு வச்சு நம்ம வாக்கையெல்லாம் அவனுக்கு செத்து வலிமையை கொடுத்துட்டு மூடுறானா எப்படி மூடுவான்?
இல்ல, ஒரு புது கூட்டணியை உண்டாக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்றாரு. புது கூட்டணியை உண்டாக்க வாய்ப்பு இருக்கு.
அதே அவ்வளவுலாம் பெரிய வார்த்தை. பொது கூட்டணின்னு மதுவுக்கு எதிராக சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்காதுங்க பாரதிய ஜனதா. அது கோட்பாட்டுக்கு எதிரானது, பொருளாதார அடிப்படைக்கு போயிடுச்சு. உங்களுக்கு இடஒதுக்கீடுங்கிற கோட்பாடே அதே நேருக்கும் அண்ணல் அம்பேத்கருக்கும் நடந்த தர்க்கங்களே அறிவார்ந்த பெருமக்கள் நிறைய அறிவிங்க. பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. இந்த தெருவில் சீமான் நடக்கக்கூடாதுங்கிறது ஏழைங்கிறதுக்கு இல்லை. இந்த கோயில்ல நுழையக்கூடாது, இந்த குளத்துல குளிக்கக்கூடாதுங்கிறது ஏழைங்கிறதுக்கு இல்லை. நான் இழிமகன், ஈன சாதி, தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டு அப்படிங்கிறதுனாலதான். அதனால தானே எதன் பொருட்டு எனக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் அதிகாரம் மறுக்கப்பட்டதோ அதன் பொருட்டே அது எனக்கு கிடைக்க பெறணுங்கிறது கொண்டு வரப்பட்டதான் இந்த இடஒதுக்கீடு, ரிசர்வேஷன் கோட்டா. இப்போ பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு என்பது அது பொருளாதார அளவுகோல் மாறும். இன்னைக்கு ஏழை சீமான் நாளைக்கு அதானி அம்பானி ஆக முடியும். ஆனால் இந்தியாவின் முதல் குடிமகனாகி, முதல் குடிமகளாகி ராம்நாத் கோவிந்தும் பிரதிபா இந்த திரௌபதி முர்மு கோயிலுக்குள்ள போக முடியலையா? கோயிலுக்குள்ள போக முடியல. பாராளுமன்ற கட்டடம் திறக்க முதல் குடிமகளை கூப்பிடல. ரெண்டாவது அத்வானி வீட்டுல போய் ஐயா மோடி சந்திக்கிறார். நீங்க காணொலி இருக்கு. அத்வானி ஐயா நாற்காலியில் உட்கார்ந்துருக்காங்க, மோடி ஐயா உட்கார்ந்துருக்காங்க. நாட்டின் முதல் குடிமகள் பெண்மகள் அந்த ஓரத்துல அப்படி கை கட்டி நிக்கிறாளா இல்லையா? இந்த நாட்டின் முதல் குடிமகளே நீ அவமானப்படுத்தி நீ தீண்டத்தகாதவளா அங்க போய் நிறுத்தி வச்சிருக்க. அவளை உயரத்துக்கு அவ வந்து பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு இந்த நிலைமை அவ கை கட்டி நிக்கிறா. நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுறீங்க, எந்திரிச்சு பாரத மாதாக்கு ஜெயங்கிறீங்க. இது எப்படிப்பட்ட ஒரு ஒரு ஜனநாயக எப்படிப்பட்ட நிலைப்பாடுன்னு நீங்க பாருங்க. ஒரு நாற்காலியை போட்டு முதல்ல அந்த பெண்ணை உட்கார வச்சுட்டு நீங்க உட்கார்ந்துருந்தா இது பெண்ணியத்தை போற்றுகிற நாடு, பெண்களுக்கு உரிமை அளிக்கிற நாடு, சகோதரத்துவம் சமத்துவம் உள்ள நாடு, ஜனநாயக நாடு, இதெல்லாம் நீங்க பேசலாம். அப்ப நான் அவ்வளவு உயரத்துக்கு வந்து என் மேல சுமத்தப்பட்ட சாதிய இழிவு, தீண்டாமை, கொடுமை போலன்னா அப்ப பொருளாதாரத்துக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லையே. அப்ப அந்த அடிப்படையில நீங்க அதனாலதான் நம்ம எங்க ஐயாவும் சரி நாங்களும் சரி இன்னைக்கு இங்க இருக்கிற இடஒதுக்கீடு நீங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இது ஒற்றை மகன் எங்க ஐயா ஆனமுத்துங்கிற ஒரு மகன் போராடி பெற்றுக் கொடுத்ததான் இது எங்களுக்கு. அதை யாரும் இவங்க பேச தயாரா இல்லை. 69 விழுக்காடு இடஒதுக்கீடு மண்டல் கமிஷன் ஒண்ணு இருக்குல்ல, மண்டல் பரிக்குழு, அதை கொண்டு வந்ததே அவர்தான். அந்த ஒரே மகனின் போராட்டம். இந்த அதிகாரங்கள் யாரும் செய்யல, ஒருத்தரும் செய்யல. யாராவது மறுக்க சொல்லுங்க. நீ அப்ப இவங்க எடுக்க மாட்டாங்க. நேர் எதிர் கோட்பாடு கொண்ட பிஜேபி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு தள்ளி விடுறதுங்கிறது எவ்வளவு ஏமாற்று. நீங்க ஏன் எடுக்க முடியாது? இப்போ அருந்ததியருக்கு 3 விழுக்காடு கொடுத்தது யாரு? திமுக, ஐயா கருணாநிதி. இஸ்லாமியருக்கு 3.5 விழுக்காடு கொடுத்தது யாரு? ஐயா. பாட்டாளி அந்த படையாட்சிகளுக்கு வன்னியர்களுக்கு 10.5 கொடுத்தது யாரு? ஐயா எடப்பாடி. ஒரு மாநில கட்சியின் அதிகாரத்திற்கு, ஆட்சி அதிகாரத்திற்கு 3 விழுக்காடு, 3.5 விழுக்காடு, 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பிரிச்சு பங்கிட்டு கொடுக்கிற அதிகாரம் இருக்கு உங்களுக்கு. சாதி வாரி எண்ணி கணக்கிடுறதுக்கு அதிகாரம் இல்லையா? ஓகே, புரியுதா? எப்படி எடுக்கிறது அப்படின்னா வீட்டுக்கு வீடு ஓட்டை எப்படி எண்ணி காசு கொடுக்குறீங்க? அப்படி என்னங்க? எல்லாரும் கொடு, எண்ணி கொடு, எடுத்து கொடுக்காத, அளந்து கொடு, அள்ளி கொடுக்காத. இதானே இடஒதுக்கீடு. நீங்க அப்படி செய்ய தயாரா இல்லை, ஏன் என்ன மறுக்கிறீங்க? எல்லாரும் கேட்கிறேன், எங்களுக்கு எண்ணி கொடுத்துருன்னு. இப்ப தேவேந்திரர் எங்களை வந்து பட்டியல் பிரிவுல இருந்து வெளியே எடுத்துருன்றான். நீ மறுபடியும் என்ன சொல்ற? அதுல கிடைக்கிற சலுகை எனக்கு கிடைக்காம போயிரும். நான் சலுகையே கேட்கலையே, நான் உரிமையை கேட்கிறேன். இந்த நாட்டின் குடியா எனக்கு உரிமையை கேட்கிறேன். எனக்கு உரிய இடஒதுக்கீடு கேட்கல, பங்கீடு கேட்கிறேன், பகிர்வு கேட்கிறேன். அதை நீ புரிஞ்சுக்கிறாம நீ அங்க இருந்தா இது என்ன? நீ எஸ்சி எஸ்டிங்கிற, எஸ்சி எஸ்டி எஸ்டி ஷெட்யூல் டிரைப்ஸுக்கு அவன் எத்தனை பேருக்கு என்னென்ன கொடுத்துருக்க? ஆர்டிஎல் கேளுங்க, தகவல் உரிமை சட்டத்தில் கேளுங்க. ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு? சாதி சான்றிதழ், நான் குறவர், நான் இருளவர், ஈழவர், இப்படி ஏதாவது ஒண்ணு, ஒரு போயர், ஓட்டர், இப்படி ஏதாவது எனக்கு இருந்த சாதி சான்றிதழ் இருந்தாதான் நான் அந்த இடஒதுக்கீடை பெற முடியும். உங்களால் நம்ப முடியுதா? நான் போராடி 3000 பேருக்கு சாதி சான்றிதழ் வாங்கி கொடுத்துருக்க நிலைமையில இருக்குன்னா இவன் என்ன இடஒதுக்கீடை பெற்றிருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு குடும்ப ரேஷன் கடையில அரிசி போடுறீங்க, குடும்ப அட்டை இருந்தானே, ரேஷன் கார்டு இருந்தா தானே அரிசி வாங்க முடியும். எனக்கு கார்டே இல்லை, அப்புறம் அரிசி போட்டு என்ன, பருப்பு போட்டு என்ன? அது எப்படி ஆட்சி நடக்குது பாருங்க. நீங்க இப்ப தேவேந்திரன்னு வச்சுக்கிறீங்க, நான் அதுல குடும்பர்னு இருக்கேன், காலாடி இருக்கேன், எங்களுக்கு பிரிச்சு பிரிச்சு கொடுத்தியா? படையாச்சி இருக்கேன் 10.5, அதுல அரச படையாச்சிக்கு எவ்வளவு, பந்தல் படையாச்சிக்கு எவ்வளவு? சும்மா அப்படி இதை எடுத்துக்க அப்படின்னா எப்படி எப்படி எடுத்துக்கிறது, எப்படி எடுத்துக்கிறது? இப்ப நாங்க முக்குளத்தோர்னு இருக்கோம், கல்லருக்கு எவ்வளவு, மறவருக்கு எவ்வளவு, அகமுடையருக்கு எவ்வளவு உள்ஒதுக்கீடு பண்ணிட்டீங்களா? அப்புறம் அதனால நீங்க அதனாலதான் எண்ணிருங்கிற கள்ளர் எவ்வளவு, மறவர் எவ்வளவு, அகமுடையர் எவ்வளவு. நீங்க மொத்தமா 3 சாதி, கள்ளருக்கு ஒரு மினிஸ்ட்ரி, மறவருக்கு 1, அகமுடையருக்கு 1, 3 சீட்டு முடிச்சு விட்டீங்க, 3 அமைச்சர். ஆனா என்ன, நீங்க கள்ளருக்கு எத்தனை வருது, இவருக்கு எத்தனை வருது, குடிகளின் எண்ணிக்கைக்கேற்ப நீங்க கொடுக்கணும். அப்படி நீங்க என்ன மாட்டீங்க? நான் கோனார் வச்சுக்கிறேங்க, நாட்டிலே ரெண்டே ரெண்டு அமைச்சர் கொடுத்துருக்கீங்க, ரெண்டையும் என் மாவட்டத்திலேயே கொடுத்துட்டீங்க, சிவகங்கையிலேயே. அப்ப திருநெல்வேலி இருக்க கோனாரு, திருவண்ணாமலை இருக்க கோனாரு, ஒண்ணு பிரிச்சு கொடுத்துருக்கணும், இல்ல ரெண்டையும் ஒரே மாவட்டத்தை கொடுத்துட்டீங்க. இந்த இவ்வளவு எண்ணிக்கையில் இருக்கு, எனக்கு 2 தான். உங்க வீட்டுல 2 அமைச்சர் இருக்காரு. நீங்க முதலமைச்சர், அப்புறம் உங்க மகன் விளையாட்டுத்துறை அமைச்சர், உங்க அப்பா முதலமைச்சர், நீங்க துணை முதலமைச்சர், இப்ப உங்க மகன் துணை முதலமைச்சராக போறாரு. அப்ப நாட்டிலேயே எங்களுக்கு 2, உங்க வீட்லயே உங்களுக்கு 2ன்னா இது என்ன சமூக நீதி? நீங்க யாராவது ஒருத்தர் பதில் சொல்லுங்க எனக்கு. நீங்க கேள்வி கேட்டீங்க, நாங்க
வாஸ்தவம் தானே. அதாவது நீங்க சொல்றீங்க, அப்ப அந்த தென் தமிழகத்துல அந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி அந்த கோனார்கள் ரெண்டு பேர் பிரிஞ்சு இருந்து ஒரு அங்க ஒரு கோனார் வந்து அவங்களுக்கு கொடுத்துக்கலாம்ல. அதாவது நீங்க சொன்னதுக்காண்டி இதுக்காண்டி.
ஆமா, நீங்க திருநெல்வேலியில கொண்டாடுற நாங்க இருக்கோம்ல. இப்ப எங்க மாவட்டத்துல ஐயா கண்ணப்பன்னு கொடுத்தீங்க, இல்ல ஐயா இது பிறகு அந்த பெரியார் கொடுத்தீங்க, ஒண்ணு கொடுத்துட்டு திருநெல்வேலியில ஒரு கோனார் கொடுத்து விடுங்க, இல்ல திருவண்ணாமலையில கோனார் இருக்காங்க, எங்கால இருக்காங்கல்ல, அவனுக்கு ஒண்ணு கொடுத்து விடுங்க. அதிகாரத்தை பரவலாக்கி நிர்வாகத்தை பரவலாக்கினீங்க தானே எல்லா இடத்துக்கும் போகும். இங்க ஒரே மாவட்டத்துக்குள்ள 2 அமைச்சரை கொடுத்து விட்டீங்கன்னா என்னங்கய்யா? அப்ப நீங்க செய்ய மாட்டீங்க, நாங்க கேள்வியும் கேட்கக்கூடாது. எப்படி இது?
சார், தென் மாவட்ட சட்டம் ஒழுங்கு எப்படி சார்? ரொம்ப மோசமா இருக்கு. எப்படி சார் பண்றீங்க?
நீங்களே சொல்லிட்டீங்க. அது இப்ப நீங்க சட்டம் ஒழுங்கு விடுது.
உங்களுக்கு.
இப்ப நான் போன தடவை தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்துக்கு வணக்கம் செலுத்த வந்தேன். மொத்தம் 7500 காவலர்களை நீட்டிருந்தாங்க. அவங்க தான் சொன்னாங்க 7500 பேர் போட்டு ஹைலி ப்ரொடெக்ட் பண்ணிட்டோம் நீங்க. ஆனா என்ன பண்ணீங்க நீங்க? எல்லாம் ஒரு பந்தல சாலை ஓரத்தில் போட்டு காவலர்களை எல்லாம் நிறுத்தி உயரதிகாரி இருந்துக்கிட்டீங்க. அந்த சின்ன பிள்ளைய பூரா அந்த வெயில காஞ்சி நின்றுக்கிட்டு இருந்தாங்க, பெண்கள் ஆண்கள் எல்லாம். இப்போ நிற்கிறாங்க, இந்த நேற்று நின்னாங்க. நிற்கும்போது நாங்க எங்க மக்களை அடர்த்தியா குவிகிற இடம் இருக்கோ அங்க நீங்க வர்றதே இல்லை, எங்களை கொண்டு விட்டுறீங்க. ஆனா அப்படி உயர்ந்த அதிகாரத்தில் இருக்க உங்களை அப்படி அனுப்புவீங்களா? உங்க முறையா கொண்டு போய் வணங்க விட்டு திருப்பி விட்டு வரீங்க, எங்களை விட்டுறீங்க. ஆனா 7500 பேர் அப்ப எதுக்கு அந்த கூட்டத்துக்குள்ள பிதுங்கி சாங்கடாங்கிறதுக்கா? பேரன்பு கொண்டு உணர்வு வயப்பட்டு அப்படி எங்களை வந்து அப்ப அவங்க தள்ளி முள்ளி ஒரு இதாக ஆகுதுன்னா அதை யார் பொறுப்பேற்கிறது? சீமான் போகும்போது பிரச்சனை, அல்லது டிடிவி ஐயா போகும்போது, அப்பா ஓபிஎஸ் போகும்போதோ, அல்லது எடப்பாடி போகும்போது பாக்குறீங்க ஒரு பிரச்சனையெல்லாம் வந்து அதே அதுக்கு என்ன மாதிரியான நிர்வாகம் அது? நேற்று அதே தான் தாத்தா இமானுவேல் சேகரனுக்கு நாங்கள் போகும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா 2.5 மணி நேரம் ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தை நான் கடந்திருக்கேன். ஆனால் 6500 காவலர்களை வச்சிருக்கேன்றீங்க. கட்டடத்து மேல நின்று எல்லா காவலர்களும் எங்களை காவல்துறை கண்காணிப்புன்னு போடுறாங்களா, அது மேல நின்று எங்களை கண்காணிக்குது. எப்படி பிதுங்கி எவ்வளவு நசுங்கி சீமான் போறாரு அப்படின்ட்டு. உண்மையிலே வேதனையா இருக்கு. அதை தான் அண்ணன் செல்வ பிறந்த கூட சொன்னாங்க, நீங்க ஒரு வழி பண்ணி கொடுத்து எங்களை கொண்டு போய் வழி விட்டா ஒரு 10 நிமிஷத்துல நாங்க வெளியேறிடுவோம். 2.5 மணி நேரம் ஆகுதுங்க. அப்ப 6500 பேர் அங்க குவிச்சு பயன் என்ன? அப்ப அது அந்த சட்டம் ஒழுங்கு நீங்க அந்த இடத்துல ஒரு தள்ளி விட்டாங்க, ஒருத்தர் விழுந்துட்டாரு, மயங்கிட்டாரு, ஒரு குறவழியில மிச்சிருச்சு, நெஞ்சில மிச்சிருச்சு, அல்லது ஏதோ உயிர் சேதம் ஆயிடுச்சு. கூட்டத்துல ஒருத்தர் ஒரு பிளேட்டு கத்தி வச்சு கீறி விட்டுட்டாரு, ஒரு கத்தி வச்சு குத்தி விட்டுட்டாரு. யாரு பொறுப்பு?
போய் எப்படியோ போங்கடா அப்படின்னா. அப்படி நீங்க போகும்போது, அல்லது உங்க மகனார் ஐயா சின்னவர் அவர் போகும்போது, இல்ல பெரியவர் ஐயா நீங்க போகும்போது இப்படிதான் நிக்க விடுவீங்களா? சட்டம் இருக்கு, ஒழுங்கா இருக்காங்கிறது அது நீங்களே சொல்றீங்க மோசமா இருக்குன்னு. நான் அதுக்கு கூட ஒரு வார்த்தை சேர்த்துக்கிறேன், ரொம்ப மோசமா இருக்கு. வேற என்ன சொல்றதுக்கு?
சமூக நீதியை பரவலாக்கணும்.
சமூக நீதி நான் கிரிமினல் இருங்க அதை முடிச்சுக்கிறேன். இப்ப எங்க ஐயாட்டையும் எனக்கு வந்து இது ஒண்ணும் வரல வருத்தம். எங்க ஐயா மேலே எங்க அண்ணன் மேலே எனக்கு வருத்தம். அதை வந்து நீங்க என்ன செய்ய, வாடாடே இவங்க எல்லாம் வேணாம்டா, நம்ம வந்து இந்த மதுவை ஒழிக்கிற பையன், இந்த சாதி வாரி கணக்கெடுக்க எடுக்கிற நம்மளா சேர்ந்து ஒரு கூட்டணி வைப்போம், அவ்வளவுதானே.
இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க சார், விடுதலை சிறுத்தைகள் வந்து இந்த வார்த்தை வந்திருக்காங்க.
யார் சொல்லிருக்கா? வரலையே. நான் தான் கூப்பிடுறேன் எங்க அண்ணனை, வாங்கண்ணே நம்ம ஒண்ணு செய்வோம், இவங்களும் சரி வர மாட்டாங்க. இப்ப அதிமுகவே எங்க அண்ணன் கூப்பிடுறாருல, எங்க அண்ணன் கூப்பிடுறாரு, அதை சரி நான் வரவேற்கிறேன். அதிமுக எல்லா கட்சியும் வரணாங்க, ஜனநாயக ஆற்றல்னா பிஜேபி வராது, அது மதவாத ஆற்றல்னு எங்க அண்ணன் சொல்றாரு, இது மதுவாத ஆற்றல், அவ்வளவுதானே. நீங்க மதவாத ஆற்றலுக்கு எதிராக இருக்கிற எங்க அண்ணன் மதுவாத ஆற்றல் கூட கூட்டணி வச்சிருக்கிறாரே.
இல்ல, இப்ப திடீர்னு அதை பேசுற காரணம் எதுவும் மடைமாற்றம் இந்த மாதிரி
அது இல்ல, அவர் தோணிருக்கலாம். சரி, இது அதிகம் பாதிக்கப்படுகிற உழைக்கும் மக்கள் உங்களுக்கு தெரியும். தெற்கு தென் மாவட்டங்கள் யாரு, வட மாவட்டங்கள் யாரு? உழைக்கும் மக்கள், உழைக்கும் மக்கள்ல சரிபாதி இருக்கிற படையாச்சி பறையர் தான் வட மாவட்டத்துல. நீங்க ரெண்டு உங்களுக்கு தெரியும், இது ரெண்டு பேரும் தான் பெரும் சேதத்துக்காகி உயிர் பலியாகி உழைக்கும் குடிகள். இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு செத்ததுலேயே உங்களுக்கு பாருங்க, மரக்காணத்துல செத்தம் பறைய யாருன்னு நினைக்கிறீங்க. இப்ப எங்க அண்ணன்ட்ட ஒண்ணும் இல்லை, நான் அன்பாவே கேட்கிறேன் எங்க அண்ணன்ட்ட. அண்ணன் 2021 திமுக பதவிக்கு வந்த உடனே அவங்க இறந்தாங்க மரக்காணத்துல 19 பேர். 2024 முடிஞ்சு இப்ப 25 இப்ப 24 பாதிக்கு மேல வந்து இப்ப நீங்க மாநாடுன்றீங்க, அப்பவே போட்டிருக்கணும்ல.
அதுக்கு தான் சார் நான் அரசியல் நாடகமான்னு கேட்டேன். அதுக்கு பதில் சொல்லுவாங்க.
அது பெரிய வார்த்தை.
அது அவ்வளவுலாம் சொல்லாதீங்க, அது ஏன் நாடகம், அதே அவ்வளவுலாம் சொல்லாதீங்க. சொல்றேன், எங்க அண்ணன் வந்து இந்த முடிவை காலம் தாழ்த்திட்டாருன்ற, காலம் தாழ்த்தி எடுக்கிறாரு, அது கஷ்டமா இருக்குன்ற
இதே பட்டமைக்கு முதல்ல கொண்டு வந்தாங்க. அவங்க முதல்ல நோக்கமா இருந்தாங்க.
கொண்டு வந்து இல்லை. எங்க ஐயாட்ட இருக்கிற கொள்கையில உயிர்ப்பு கொள்கை இல்லை, இந்த சமூக நீதியும் இந்த மதுவுக்கு எதிரான இந்த சாராய படுகொலைக்கு எதிரானதுதான். இதுல ரெண்டுல எங்க ஐயா பாருங்க, பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீட எங்க ஐயா ஏத்து அமைதியாயிட்டாங்க. அது காரணம் நாங்க என்ன செய்ய முடியும், கூட்டணி. நான் கூட கேட்டேன், ஐயா நீங்களாயா அதை அப்படி பேசுறதுன்னு. அதுக்கு எதிராக வந்தா கொள்கை எதையும் தூக்கி போட்டு வரக்கூடிய எங்க ஐயா அப்படி பேசிருக்க கூடாது. பொருளாதார எனக்கு பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்ததுனால நான் என்ன செய்ய முடியும்ட்டாங்களே. நம்மளுடைய கொள்கை, நம்மளுடைய கொள்கை இருக்கிற அந்த அந்த நம்ம தத்துவத்தினுடைய இதயமா இருக்கிறத அவன் வந்து சிதைக்கிறான், அதுல விட்டுட்டாங்க. இப்ப வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுன்றாங்க. ஐயா அன்புமணி சொல்றாங்க, எடுத்து என்ன பண்றது?
அவன் அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிரால இருக்கான். முன்னேறிய வகுப்பினர்னு ஒரு வார்த்தையை போடுறான். சாதி வகுப்புன்னா சாதி தானே. சாதி எப்படி முன்னேறும்? ஒருத்த கல்வி வரி பெற்று வேலை வாய்ப்பை பெற்று அதுக்குரிய ஊதியத்தை பெற்று வருவாயை பெருக்கி அது பொருளாதாரத்தில் மேம்படுவதற்கு பதினாறு வளர்ச்சி.
சார், அதுல.